Hi, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் வந்து பார்த்துடலாம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர்றது உங்களுக்கு வந்து கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ போஸ்ட் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஸோ நான் நேற்று வந்து சொல்லியிருந்தேன் ப்ரீவியஸ் வீடியோவில், மார்க்கெட் வந்து 24,600 அபோவ் இருந்ததுன்னா பை ஆகும். அதே மாதிரி ஆக்டிவ் கான்ட்ராக்டில் வந்து பார்த்தீங்கன்னா 24,600 கால் அண்ட் புட்டு வந்து நமக்கு ஸ்டாடலாக இருந்தது. ஓகே, ஸோ ஸ்டாங்கல் எடுத்துக்கிட்டோம்னா 24,700 கால் ஆப்ஷனும் 24,500 புட் ஆப்ஷனும் நமக்கு வந்து ஸ்டாங்கலாக இருந்தது. ஸோ நான் சொல்லியிருந்தேன் 24,600 கால் ஆப்ஷன் 100 அபோவ் இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து பை ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ 24,700லேருந்து மறுபடியும் கீழே வந்து மறுபடியும் ஒரு ரிவர்சல் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் மார்க்கெட்டில் வந்து செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக மூமெண்ட் வந்து இல்லை. ஓகே, ஸோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி மார்க்கெட் வந்து டவுனும் வந்தது. பட் அப் மூமெண்ட் வந்து இன்னும் கிடைக்கல. மேபி நாளைக்கு ஒரு நல்ல ஒரு ரேலி வந்து எதிர்பார்க்குறேன். ஓகேங்களா? ஸோ ப்ரீமியம் வந்து நான் 24,600 சொல்லியிருந்தேன். 24,600 கால் ஆப்ஷன் 100 ருபீஸ் அபவ் இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து பை ஆகும். அண்டு ரெசிஸ்டன்ஸாக வந்து பார்த்திங்கன்னா 24,700 அப்படிங்கிறது நான் ரெசிஸ்டன்ஸாக சொல்லியிருந்தேன். ஸோ அதாவது ஸ்டாங்கலோட ரெசிஸ்டன்ஸ். ஓகே, ஸோ மார்க்கெட் அங்கேருந்து ரிவர்சல் வந்தது. அகைன் வந்து 100 ருபீஸில் வந்து 90 ருபீஸில் வந்து சப்போர்ட் எடுத்து பைபேக் கொடுத்துருக்கு. மறுபடியும் அதை உடச்சி கீழே வந்திருக்கு. பட் நாளைக்கு மார்க்கெட் வந்து 24,600 90 அபோவ் இருந்ததுன்னா 90 100, ஓகே, இந்த ரெண்டு ப்ரைஸுக்கு மேலே இருந்ததுன்னா 90 to 100 market வந்து நல்ல ஒரு அப் மூமெண்ட் வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? So thank you guys, have a nice day.